பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையான பயணியர்கள் நிழற்குடை மற்றும் மாநகராட்சி பள்ளியின் சிறுவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் அமைத்துக் கொடுத்தது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக 113வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஸ் தெரிவித்துள்ளார். ஆயிரம்விளக்கு கிழக்கு தொகுதிக்குட்பட்ட சென்னை நுங்கம்பாக்கம் வள்ளுவர்கோட்டம் நெடுஞ்சாலை மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகமருகில் மண்டலம் 9க்கு உட்பட்ட 113வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஸ் அவர்களின் மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ராமா தெரு சென்னை நடுநிலைப் பள்ளியில் சிறுவர்களுக்காக புதிதாக அமைக்கப்பட்ட விளையாட்டு உபகரணங்கள் ஒப்படைக்கும் விழா மற்றும் பள்ளியின் எதிரில் பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையின் அடிப்படையில் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவினை கொண்டாடும் விதமாக புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிறுத்தத்தின் பயணியர்கள் நிழற்குடையின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை 113வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஸ் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர்களின் வழிகாட்டுதலின்படி மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், கழக இணை அமைப்புச் செயலாளர் அன்பகம் கலை ஆகியோர்களின் ஆசியுடன் சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார், சென்னை மேற்கு மாவட்டச் செயலாளர் சிற்றரசு, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் மற்றும் 9வது மண்டல குழு தலைவர் மதன் மோகன் ஆகியோரின் ஆலோசனைப்படி நடைபெற்ற இந்த பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பேருந்து பயணியர்களுக்கான நிழற்குடையின் திறப்பு விழாவில் 113வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஸ் கலந்து கொண்டு திறந்து வைத்து பயணியர் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வுகளின் போது 9வது மண்டலத்தின் மாநகராட்சி அதிகாரிகள், 113வது வார்டு செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர், உதவி பொறியாளர், குடிநீர் உதவி பொறியாளர், சுகாதார ஆய்வாளர் மற்றும் சென்னை நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், கழக நிர்வாகிகள் நுங்கை சுரேஷ், வெங்கடேசன், ரவி, கணேசன், ராஜேந்திரன், பழக்கடை மணி, STD மோகன், நுங்கை ஹரி, மணவாளன், நுங்கை ஸ்ரீதர், மதன்குமார், பானா ஏழுமலை, செஞ்சி புருஷோத்தமன், பார்த்திபன், ஆனந்த்குமார், சஞ்சய், நவீன், சரஸ்வதி இனிப்பகத்தின் உரிமையாளர் ரவி, வாசுதேவன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், கழகத் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக பேருந்து நிறுத்தமிருந்தும் நிழற்குடை இல்லாமல் தவித்த பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பயணியர்கள் நிழற்குடை அமைத்துக் கொடுத்த மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொதுமக்கள் தங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
ஆயிரம்விளக்கு தொகுதியில் 113வது வார்டுக்குட்பட்ட ராமா தெரு பள்ளியில் எனது மாமன்ற உறுப்பினர் நிதியில் பள்ளி மாணவர்களுக்காக விளையாட்டு உபகரணங்கள் அமைத்ததை இன்று நாங்கள் திறப்பு விழா செய்து வைத்தோம். ஏன்னா பள்ளி மாணவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் விளையாடுறாங்க. அவங்க மாணவர்களோட கோரிக்கை என்னன்னாக்கா, எங்களுக்கு படிக்கிறதுக்கு ரூம் இருக்குது, ஆனால் விளையாடுறதுக்கு இடம் பத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ப்ளே கிரவுண்டு ரெடி பண்ணி தர சொல்லி சொன்னாங்க. ஆனால் இடம் இல்லாததுனால ப்ளே கிரவுண்டு ரெடி பண்ணி தர முடியல. அதனால் இருந்த ஒரு சின்ன இடத்துல ப்ளே அப்பார்ட்மெண்ட்ஸ் வச்சு அவங்க சின்ன சின்ன குழந்தைங்க, மிடில் ஸ்கூலுன்றதுனால சின்ன குழந்தைங்கன்றதுனால அவங்களுக்கு என்ன பயனுள்ள வகையில் நம்ம செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ளே அப்பார்ட்மெண்ட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதை இன்று திறப்பு விழா செஞ்சோம். பள்ளி மாணவர்கள்லாம் சந்தோஷமாக விளையாடினாங்க. தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இதனால் அவங்க பள்ளிக்கு இன்னும் மாணவர்கள் வந்து சேருவாங்க அப்படின்றதுனால அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டாங்க. ஏன்னா நம்ம சிஎம் வந்து என்ன ஆசைப்படுறாரு, பள்ளி மாணவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள தரம் உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது நம்ம மாநகராட்சி பள்ளிகளையும் சரி, அரசினர் பள்ளிகளையும் சரி, தனியார் பள்ளிக்கு நிகராக வந்து இயங்க வைக்கணும் அப்படின்ட்டு அவர் ஆசைப்பட்டு ஒவ்வொரு திட்டத்தையும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நம்ம வார்டு நிதியிலேருந்து நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசித்து நாங்கள் எங்கள் வார்டு சார்பாக எங்கள் மக்கள் கோரிக்கையும் சரி பள்ளி கோரிக்கையும் ஏற்று பள்ளி மாணவர்களுக்காக யோசித்து நாங்கள் இந்த விளையாட்டு உபகரணங்கள் அமைத்து கொடுத்தோம். மாணவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி ரொம்ப மகிழ்ச்சியோடு இதை வரவேற்றாங்க. இப்போ பள்ளி மாணவர்கள்லாம் துள்ளி குதித்து விளையாடி இருக்கிறத நீங்களே உங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. அதே போன்று ராமா தெரு பள்ளி எதிரில் பல வருடங்களாக, அதாவது ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, கிட்டத்தட்ட 25-30 வருடங்களுக்கு மேல் அங்கே வந்து நிழல் கூட இல்லை. அங்கே ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்குது அப்படின்றத யாருக்குமே தெரியாது மக்களுக்கு. இப்போது இந்த இடத்துல இருக்கிற மக்கள் கூட அங்கே நிழல் குடை இல்லை அப்படின்றதுனால பக்கத்தில் இருக்கிற கடையில் ஒரு சில கடையில் வந்து அதுவும் சத்தம் போடுறாங்க, நிற்கிறதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. பல வருட காலமாக அங்கே நிழல் குடை இல்லாதனால இந்த வருட மாமன்ற நிதியிலிருந்து நான் பேருந்து நிழல் குடை அமைத்து கொடுத்திருக்கிறேன். அதனால் பொதுமக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ட்டு பாராட்டு மழை தெரிவித்தாங்க. எதனாலனாக்கா பல வருட காலங்களாக வெயில் காலங்களும் சரி மழை காலங்களும் சரி ஒதுங்குவதற்கு கூட அங்கே ஒரு நிழல் கூட இல்லை, ஒரு இடம் கூட இல்லை அப்படின்றதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வந்த பயணிகள்லாம் வந்து எங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னே தெரியாமல் நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸு நிற்குமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இது பண்ணி சந்தேகத்தோடு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்கே பயணிகள் நிற்கவும் வழி இல்லை, இடம் இல்லை. அதனால் எங்கேயோ ஒரு மூலையில் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. பஸ்ஸு வர டைமுக்கு அந்த டைமுக்கு வேக வேகமாக ஓடி வந்து ஏறுவாங்க. இப்போ நாங்கள் நிழற்குடை அமைச்சு கொடுத்ததுனால பயணிகள் எல்லாருமே சந்தோஷமாக அதில் அமர்ந்துட்டுருக்காங்க. இப்போ வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக ஒரு சின்ன பாதுகாப்பு இருக்குது, ஒரு அமரும் இடம் இருக்குது அப்படின்றது பயணிகளும் சரி, அங்குள்ள மக்களும் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டு எங்ககிட்ட தெரிவித்தாங்க. எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கும், கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கும், கழக இணையமைப்பு செயலாளர் அண்ணன் அன்பகம் கலை அவர்களுக்கும் மிகுந்த மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க எனக்கு இந்த மாமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கலனாக்கா என்னால் எங்கள் வார்டு மக்களுக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்க முடியாது. அதனால் இத்தருணத்தில் அவங்களுக்கு மிக மிக முக்கிய பங்கு அவங்களோடது தான். அவங்களுக்கு மிகவும் என்னோட சார்பாகவும் சரி, எனது வார்டு மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்த இது எதுக்காக இந்த நிழற்குடை நாங்கள் இப்போ இந்த இது பண்ணல ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, கலைஞரோட நூற்றாண்டு விழாவை எல்லாரும் விமர்சனமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் அவரோட நூற்றாண்டு நிறைவு விழாவை ஞாபகார்த்தமாக அதை பண்ணணும் அப்படின்றதுனாலங்க நாங்கள் நிறைவு ஆண்டாக ஓப்பன் பண்ணோம். அதை கலைஞர் ஞாபகார்த்தமாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம இளைஞரணி செயலாளர் வந்து 6வது வருடம் அடியெடுத்து வைக்கிறாங்க. அந்த 6வது வருடம் அடியெடுத்து வைக்கும் ஞாபகார்த்தமாகவும் இந்த நிழற்குடை நிற்கும். ஆயிரம் விளக்கு தொகுதியிலேயே பார்த்திங்கன்னா நம்ம 113வது வார்டில் மட்டும்தான் கலைஞரோட நூற்றாண்டு நிறைவு விழா நிழற்குடை வந்திருக்கு. அதில் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத எனக்கு உறுதுணையாக இருந்த மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன்மோகன் அவர்களுக்கும், மண்டல குழு அதிகாரி அவர்களுக்கும், பொறியாளர் அவர்களுக்கும், உதவி பொறியாளர் அவர்களுக்கும், செயற்பொறியாளர் அவர்களுக்கும் தருணத்தில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் எனக்கு உறுதுணையாக இருந்து என் கழக பணியை ஆற்றும் என் உடன் பயணிக்கும் என் அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும், கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இத்தருணத்தில். இது என்னோட சார்பாகவும் எனது வார்டு மக்கள் சார்பாகவும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.